குப்பை தொட்டிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சினை காரணமாக sydney நகர சபை புதிய முறையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்கு. இதன் கீழ் நகர்ப்புறங்களில் சாலைகளுக்கு அருகில் வைக்கப்படக்கூடிய குப்பை தொட்டிகளுக்கு அனுமதி பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லி முன்மொழியப்பட்டிருக்கு. கைவிடப்பட்ட இந்த குப்பை தொட்டிகள் கடுமையான துர்நாற்றத்தை உருவாக்குகின்றன. இதனால எலிகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி நகரசபை உறுப்பினரான Adam Worling கூறியிருக்கின்றார். மற்றவர்கள் அதிகப்படியான கழிவுகளை குப்பை தொட்டிகளில் கொட்டுறனாலையும் தவறான குப்பை தொட்டிகளில் போடுவதாலையுமே கழிவு மேலாண்மை சிக்கலாகிறது அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அனுமதி சீட்டு முறையின் கீழ் வீடுகளில் குறைந்த இடவசதியும் அதே நேரத்தில் முற்றங்கள் இல்லாத குடியிருப்பாளர்கள் மட்டுமே சாலைகளுக்கு அருகில் குப்பை தொட்டிகளை வைக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று அவர் முன்மொழிந்திருக்கார். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் ஒவ்வொரு குப்பை தொட்டியிலுமே அனுமதியினுடைய நகல், அதே நேரத்தில் அதனோடு தொடர்புடைய முகவரி குறிப்பிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.